சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு விஷயம் செய்யக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை சில ராசிக்காரர்கள் செஞ்சு வருத்தம் அடைகிறீங்க. அதில் சில பேரை நான் மாற்றவே முடியல. நிறைய பேரை நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். உங்களோட நான் வந்து ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக, ஒரு அப்பாவாக உங்கள்கிட்ட பழகிறேன். நான் நிறைய பேரை சொல்கிறேன், மாற மாட்டேறீங்க. ஆனால் நீங்கள் மாறணும். மாறினா தான் வாழ்க்கை, சரிங்களா? அப்போ என்ன ரெண்டு விஷயம்? ஃபஸ்ட்டு என்னென்னா, நம்மளை எல்லோரும் அன்லக்கியாக ஃபீல் பண்ணுறோம். நான் இதுக்கெல்லாம் ஒத்து வர மாட்டேங்க, உதவாத மாட்டேங்க, எனக்கு அதெல்லாம் லாஸ் ராசியே இல்லைங்க அப்படின்னு உங்களை நீங்களே தாழ்த்திக்கிறீங்க. இப்படி ஒரு நாலு பேர் இருக்காங்க, நாலு லக்னக்காரர்கள், நாலு ராச ராசிக்காரர்கள், நாலு லக்னம் நாலு ராசிக்காரர்கள் தன்னை ஒரு அன்லக்கியாக ஃபீல் பண்ணுறாங்க. தயவு செய்து அந்த ஃபீலிங்ஸை தூக்கி எறிஞ்சிருங்க. நீங்கள் அன்லக்கியே கிடையாது, லக்கி பர்சன். இதை தான் நான் உங்களுக்கு இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். அது எப்படின்னு சொல்ல போகிறேன். இந்த லக்கு இன்னைக்கு நீங்கள் இந்த பதிவு கேட்குறீங்க பார்த்தீங்களா, பதிவு கேட்கறதுனால லக்கு உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. ஆமாம், எதுக்கு எல்லார்ட்டையும் போய் ஆசீர்வாதம் வாங்குகிறோம்? நல்லா இருன்னு சொல்கிறான். அது எதுக்கு? நம்ம நல்லா இல்லாமல் இருக்கிறோம், அதனால் போய் ஆசீர்வாதம் வாங்குகிறோம். அப்போ நல்லா இருக்க போகிறோம். சரி, நல்லா இருக்கிறவன் போய் ஆசீர்வாதம் இன்னும் நல்லா இருக்க போகிறான். அப்போ ஒரு நல்ல வார்த்தையை காதில் கேட்டாலே கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. இன்றைக்கி நீங்கள் என்ன கேட்குறீங்க? லக்கான நாலு ராசிக்காரர்களை பற்றி பேச போகிறோம். உங்களுக்கு நீங்கள் அன்லக்கி கிடையாது. லக்கான நாலு லக்னக்காரர்களை பற்றி பேச போகிறோம். நீங்கள் அன்லக்கி கிடையாது. நீங்களே ஏன் உங்களுக்குள்ள ஒரு சிறை வைத்துக் கொள்கிறீர்கள்? முதல்ல அந்த சிறையிலிருந்து வெளியில் வாங்க. ஆனால் உங்களை தொடர்ந்து சோதனை வந்துக்கிட்டு தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. அதனால தான் நீங்கள் உங்களை அன்லக்கியாக ஃபீல் பண்ணுறீங்க. நீங்கள் கல்யாண வாழ்க்கையாக இருக்கட்டும், நீங்கள் இண்டிவிஜுவலாக அதிகமாக இருக்க வேண்டியதாக இருக்குது, தனித்து செயல்பட வேண்டியதாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாருக்கும் அள்ளி கொடுத்து அள்ளி கொடுத்து கை செவந்து அவங்க பேசி காது செவந்தது தான் மிச்சம். நம்மளை யாரும் பாராட்டலை, ரெகக்னைசேஷன் கிடைக்க மாட்டேங்குது. இது ஒரு பக்கம். இன்னொன்று, நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடாது, யாருக்கிட்டெல்லாம் கை கட்டக்கூடாது, யாருக்கிட்டெல்லாம் தலை நிமிர்ந்து நிற்கணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் மாறி மாறி நடக்குது. கை கட்டக்கூடாத இடத்துல கை கட்டிடுறோம், எவங்கிட்ட நிற்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அங்கே நிற்க வேண்டியதாக இருக்குது. இப்போது முரண்பாடாக வாழ்க்கை நடக்கும்போது இப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுறது கரெக்டு தானே, நான் அன்லக்கியோ அப்படின்னு? இல்லைங்க, நீங்கள் லக்கான ஆள். நிறைய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வரீங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இப்போ நீங்கள் வரக்கூடிய இந்த காலகட்டம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு, நாலு லக்னக்காரர்களுக்கு ஒரு அதிரடியான திருப்பத்தை ஏற்படுத்துது.
இந்த தம்ப்நெயிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நாலு ராசிக்கும் இந்த நாலு லக்னக்காரர்களுக்கும் அதிரடி திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நேரம். நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். இது ரெண்டுமே தம்ப்நெயில இருந்திருக்கும் பார்த்தீங்களா? நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள். அதிர்ஷ்டசாலிகள்னாலே இந்த நாலு ராசி, இந்த நாலு லக்னம், இந்த நேரம் உங்களுக்கு ஆரம்பம். This time இதுலேருந்து உங்களுக்கு ஆரம்பம். இப்போ யார் யார் இந்த நாலு லக்னக்காரர்கள், நாலு ராசிக்காரர்கள்? ரொம்ப சிம்பிள். நாலு லக்னக்காரரும் நாலு ராசிக்காரர்களும் ஒரே ஆள் தான். ஆமாம், ஒரே ராசி ஒரே லக்னம். இவங்க தான் இப்போ இந்த நாலு பேரில் முதல் இடத்துல நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடியவர்கள் மிதுன லக்கணக்காரர்கள். இந்த மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க, மிதுன ராசியில் பிறந்தவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நான் என்னமோ லக்கான ஆளே இல்லைங்க, என்னமோ தெரிலங்க, நான் நினைக்கிறதே நடக்க மாட்டேங்குதுங்க, நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குங்க, என்னை யாருமே புரிஞ்சுக்கலைங்க, என் வீட்டில் உள்ளவங்க புரிஞ்சுக்கலைங்க, என்னோடய லைஃப்பில் ஒய்ஃபு புரிஞ்சுக்கலைங்க, என் ஹஸ்பண்டும் புரிஞ்சுக்கலைங்க, யார் தாங்க புரிஞ்சுக்கிறது, புரிஞ்சிக்கவே மாட்டுறாங்கங்க அப்படின்னு இந்த மிதுன லக்கணக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்கள அவங்களே என்ன பண்ணுவாங்கன்னா தாழ்வு மனப்பான்மையில் தன்னை தாழ்த்தி கொள்வார்கள். எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, எனக்கு இதெல்லாம் வராது. நம்பவே மாட்டீங்க. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம். மிதுன லக்கணம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த கிரக பெயர்ச்சிகள் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு நீங்கள் லக்கான பர்சன்கிறத உங்களுக்கு இயற்கை, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகிறது, உணர்த்த போகுது. இதை முதல்ல நம்புங்க. ஏன்னா புதனுடைய ஆட்சி பெற்றவர்கள், புத்திசாலித்தனம் கொண்டவர்கள், ஒரு மனுஷனை சிரிக்க வைக்கவும் சிந்திக்க வைக்கவும் தன்னுடைய மற்றவங்களை தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய அற்புதமான திறன், வாதாடி ஒரு விஷயத்தை பெறக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு லக்னத்துக்கு ரெண்டாவது வீட்டில் குரு உச்சம் பெற்றிருப்பார். ஸோ அந்த நேரத்தில் பெரியவங்களுடைய சப்போர்ட் அந்த மிதுன லக்னத்துக்கு மிதுன ராசிக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய பெரிய மனுஷங்களாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு பயன்படுத்திக்கணும். நீங்கள் நிறைய பெருமாளை வழிபாடு பண்ணணும். சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போய் ஒரு ரெண்டு நெய் தீபம் போடுற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிங்க. மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்கள் பெருமாளை வழிபாடு பண்ணும்போது உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்ற வீடாக இருக்கிறதுனால பெரியவர்களுடைய தொடர்பு, நல்ல நண்பர்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கை டேர்னிங் பாயிண்ட் ஆகிறது நிச்சயமாக நடக்கும். நீங்கள் லக்கான பர்சன்கிறத உணரக்கூடிய காலம் வந்துருச்சு. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது கடக லக்னம். இந்த கடக லக்னம் கடகராசி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. கடவுளே என்னை ஏன் படைச்ச, நானும் என்னென்னமோ முயற்சி பண்ணி வெற்றி அடையணும்னு நினைக்கிறேன், எல்லா திறமையும் எனக்கு இருக்கிற மாதிரியே தெரியுது, ஆனால் எதுவுமே இல்லாத மாதிரி தெரியுது, எனக்கு ஒரு அங்கீகாரமே கிடைக்க மாட்டேங்குது, ஒரு ரெகக்னைசேஷனே கிடைக்க மாட்டேங்குது, இந்த கிணத்துல போட்ட கல் மாதிரியே கிடக்கிறேன், வயசு ஓடுது, நாட்கள் ஓடுது, நினைக்கிற விஷயம் நடக்க மாட்டேங்குது, மனசில் குழப்பம், மனசில் வருத்தம், வெறுப்பு, இது எல்லாமே கடகத்தை சூழ்ந்து கொண்டே இருக்கும்.
சில பேர் நல்ல லைஃப்பில் இருப்பாங்க, திடீர்னு பொத்தக்கட்டீர்னு விழுவாங்க. அது கடகமாக தான் இருக்கும். அந்த கடக ராசி இது கடக லக்கணமாக இருக்கும். ஏன் ஆண்டவா என்னை இப்படி இது பண்ணுற அப்படின்னா, இந்த ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் சூரியன் இருக்கார். சூரியனுடைய வீடு, சூரியன் ஆட்சி பெற்ற வீடு. அந்த வீட்டில் குரு நட்பு பெற்றிருப்பார். இதுவும் குரு நாள். இந்த ராசிக்காரர்கள் கடகராசி கடக லக்கணக்காரர்களுக்கு நல்ல மனிதர்களும் கடவுளுடைய ஆசீர்வாதத்திலையும் உங்களுக்கு இந்த டைம் குட் டைமாக மாறுது. நீங்கள் எதிர்பார்க்குற பெரிய மனுஷங்களுடைய சந்திப்பு, பெரியவர்களுடைய நட்பு, அரசாங்க காரியங்கள், ஒரு கௌரவமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. ஒரு கௌரவ சூழ்நிலைகள் இந்த லக்னக்காரர்களுக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. நீங்கள் தயவு செய்து சிவனை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானை நீங்கள் சிவாலயங்களுக்கு அடிக்கடி போகிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கிங்க. கடகராசிக்காரர்கள் கடகலக்கணக்காரர்கள் மிகப்பெரிய அற்புதங்களை பார்க்க போறீங்க. அதுக்கு அடுத்தது துலா லக்னம் துலா ராசி. இந்த ராசிக்காரர்களும் தன்னை ரொம்ப ஃபீல் பண்ணி பார்ப்பீங்க. சார் எல்லாருக்கும் நான் நல்லா செய்வேன் சார், ஆனால் எனக்கு மட்டும் எதுவும் நடக்காது சார். நான் நான் எவ்வளோதான் பேசுவேன் சார், என்னை எல்லாரும் என்னை ஏமாற்றிடுவாங்க சார். என்னை முதுகில் குத்துறாங்கல்ல, அந்த முதுகில் குத்துறதுன்னா என்னை மட்டும்தான் சார் எல்லாருமே குத்துறாங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், எங்கள் அண்ணன் தம்பிக்கு பண்ணுறேன், என் குடும்பத்துக்கு செய்கிறேன். ஆனால் எல்லாமே என்னைய முதுகில் குத்துறது, என்னைய வந்து எதுவுமே கண்டுக்க மாட்றாங்க சார். நல்லா இருக்கியான்னு கூட கேட்க மாட்றாங்க சார். ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். என்ன நல்லா இருக்கியா? ஏன் சார் நான் கேட்குறேண்ணா சார், என்னை பார்த்து யாராவது ஒருத்தவங்க சாப்பிட்டியான்னு கேட்டானா சார், ஏன் சார் கேட்க மாட்றாங்க? அழுகையே வருது சார். அப்படி சொல்லக்கூடிய இந்த துலா லக்னம் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரம். அதுவும் இந்த பயிற்சிகள் நல்லதை கொடுக்குது. இந்த காலகட்டத்தில் உங்கள் லக்னம், உங்கள் ராசிக்கு லக்னத்துக்கு ரெண்டாவது வீட்டில் செவ்வாய் இருப்பாருங்க. ரெண்டாவது வீடு செவ்வாயுடைய வீடு. அங்கே ராகு கேது உச்சம். அப்போ என்னன்னா தன் பலம் அறியக்கூடிய நேரம். துளாராசிக்கு தன் பலம், நான் உங்கள் பலத்தை நீங்கள் பறிகிற நேரம். அதனால என்ன ஆகும்னா இந்த ராசிக்காரர்கள் துளாராசி துலா லக்னக்காரர்கள் மிக உயர்ந்த சன்மானத்தை பெற போறீங்க. உங்கள் லக்கை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு புது வரலாறே ஆரம்பிக்க போகுது. சார் இதெல்லாம் எனக்கு கிடைக்காது, எனக்கெல்லாம் இது வராது வராது வராதுன்னு சொல்லியிருப்பீங்கல்ல. இந்த அமர்க்களம்னு படத்தில் அஜித் குமார் ஒரு பாட்டு பாடியிருப்பார், பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தானே நீங்கள். ஆனால் அதே கடைசியில் பாருங்கள் லைஃப் எப்படி சேஞ்சிங். அதுதாங்க உங்கள் லைஃப் வெற்றியாக ஆரம்பிக்க போகுது, சிறப்பாக ஆரம்பிக்க போகுது. அடுத்தது கும்ப லக்னம் கும்ப ராசி. இந்த நாலாவது லக்னம் நாலாவது ராசி யாருன்னா கும்பம். படுமோசமான ராசி படுமோசமான லக்னம்னு பேர் வாங்கினவங்க. அது நீங்களே உங்களை வெறுக்கக்கூடியவர்கள். எனக்கு வாழ்க்கையில் துன்பத்தை தவிர எனக்கு கும்பம்னு வைக்க வேணாங்க, துன்பம்னு வச்சிங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், உங்களை நீங்களே வெறுக்கக்கூடியவர்கள். இதுலேருந்து முதல்ல வெளியில் வாங்க. நீங்கள் எவ்வளோ பேரை சந்தோஷப்படுத்துறீங்க தெரியுமா? எவ்வளோ பேருக்கு உங்களோட உதவி தேவைப்படுது தெரியுமா? எவ்வளோ பேருக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்க தெரியுமா? அது போதுங்க கெத்து. அந்த ஒரு கெத்து போதும்.
நாம் உண்மையாக இருக்கிறோம். மற்றவன் அதாவது இந்த தஞ்சாவூரில் தலையாட்டி பொம்மைன்னு இருக்கும், எல்லாருக்கும் ஆட்டக்கூடியவர்கள், எல்லாரையும் மகிழ்விக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள், கும்பலக்கணக்காரர்கள். கெட்டாலும் மென்மக்கள் மென்மக்கள்னு சொல்லுவான் இல்லையா? அப்போ ஒரு மனுஷன் கீழே போயிட்டாலும் அவன் மேன்மக்கள் மேன்மக்கள் தான். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மனசில் இருக்கக்கூடிய, அதாவது நான் நான் லக்கி இல்லை அன்லக்கி அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை தூக்கி எறிங்க. தூக்கி எறிகிற நேரத்தில் உங்களுக்கு ஆரம்பிக்கும். நம்புங்க. உங்களால் உயர்ந்தவர்கள் எத்தனை பேர்? உங்களுக்கு கீழே அப்படி பாருங்கள், ஆயிரம் பேருக்கு ஆயிரக்கணக்கான பேர் இருப்பான் உங்களுக்கு கீழே. பரவாயில்ல, ஆண்டவன் நம்மளை மேலே ஏற்றி வச்சிருக்காண்டா அப்படின்னு நமக்கு சந்தோஷமாக இருக்கும். என்னப்பா நம்ம மட்டும் தேடிக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொருத்தன் சோம்பேறியாக இருக்கிறான், தேடாமல் இருக்கிறான், வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கிறான். ஆனால் அந்த கும்ப லக்கணம் கும்பராசிக்காரவங்க அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்கிறோம். அதனால தான் நமக்கு வாழ்க்கையில் எதுவும் கிடைக்காத மாதிரியே தெரியுது. ஆனால் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கிறது நமக்கு தெரியாது, மற்றவனுக்கு தெரியும். இதுதான் கும்பலக்கணம் கும்பராசி. அப்போ உங்களை நீங்கள் சுய பரிசோதனை பண்ணணும். மனசை வந்து கிளியராக வைங்க. நீங்கள் லக்கான பர்சன், உங்களால் நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு அரசியலுக்கு நல்ல தகுதியானவர், நிறைய பேருக்கு உதவி செய்வதற்கு தகுதியானவர், சபைக்கு தகுதியானவர். கும்பராசி கும்ப லக்கணம் ஒரு குடும்பத்தை அனுசரித்து போகக்கூடியவர்கள், பல பேருடைய சோகங்களை தன் பக்கம் இழுத்து கொள்ளக்கூடியவர்கள். இந்த கிரைண்டரில் வந்து உளுந்து அரிசியெல்லாம் போட்டு அரைக்கிறோமே, அந்த கிரைண்டருக்கு தெரியுமா உளுந்து வருது, அரிசி வருது, வெந்தயம் வருதுன்னு? தெரியாது. எல்லாத்தையும் அதை அரைச்சிக்கினே இருக்கும். அவ்வளோதான் கும்பம். எது தரமான இட்லியை கொடுக்குதுல்ல, தரமான தோசையை கொடுக்குதுல்ல கிரைண்டரு, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் வந்ததுன்னா அது தரமாக வெளியில் வரும். அப்படி இருக்கிற நீங்கள் எதுக்கு எனக்கு அன்லக்கி நீங்கள் ஃபீல் பண்ணிக்கணும்? இன்னிலேருந்து அந்த ஃபீலிங்கை விடுங்க. உங்களுக்குள்ள துர்க்கை இருக்கிறா, துர்கா பரமேஸ்வரி இருக்கிறா, அந்த துர்க்கை உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவா. ஆக இன்னிலிருந்து கும்பராசி கும்ப லக்கணக்காரர்கள், துலா ராசி துலா லக்கணக்காரர்கள், மிதுன ராசி மிதுன லக்கணக்காரர்கள், கடகராசி கடக லக்கணக்காரர்கள், ராசி இல்லை நாங்கள் அன்லக்கி ஃபெலோ அப்படி நீங்கள் நினைக்க கூடாது. நீங்கள் லக்கான பர்சன், நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். பல பேருக்கு அதிர்ஷ்ட காத்தை அடிக்க வைக்கக்கூடியவர்களே நீங்கள் தான். பல பேரை உயர்த்துபவரும் நீங்கள் தான். நல்லதே நடக்கும். தொடர்ந்து நல்லதை பேசுவோம். வாழ்த்துக்கள்.